நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
பொதுக்கூட்டங்கள் எல்லா விஷயங்களும் மக்களுக்காக மக்கள் பணி என்று பல்வேறு நாட்களில் நாங்கள் வந்து பழனிக்கு வந்திருக்கோம். அறுபடை வீட்டு கந்த சஷ்டி கவசத்தோட அந்த அறுபடை வீட்டுக்கு வரும்போதும் நான் பழனிக்கு வந்திருக்கேன், கேப்டனும் வந்திருக்காரு. இன்னைக்கு ஒரு குடும்ப விழாவாக காதணி விழாவில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். எங்களுடைய மூன்று மாவட்ட கழக செயலாளர்கள் சீரான சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லா நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ராஜ அலங்காரத்தை பார்த்துவிட்டு தங்கத்தேரும் நாங்கள் வந்து இழுக்க இருக்கிறோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க வேற எதுவும் கேள்வி கேட்கணும்னு கேட்கலாம்.
பட்ஜெட்ல போன தடவை.
வருஷம் வருஷம் பட்ஜெட் அறிவிச்சு தான் ஆகணும். இது தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் அப்படிங்கிறதுனால அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டை வந்து நாங்கள் வரவேற்போம். ஏன் வரவேற்கிறோன்றதையும் உங்களுக்கு தெளிவாக நான் பதிவு வைக்கிறேன். அதையும் நான் தெளிவாக பதிய வைக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறுல நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் கொடுத்த பல்வேறு திட்டங்களை இந்த முறை தமிழக அரசு முதல்வர் அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. அதற்காக தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நீங்க நேற்று பார்த்திருப்பீங்க, வேளாண் ஆஹ் நிதிநிலை அறிக்கையில இங்க இருக்கின்ற ஒரு ஐந்தாயிரம் விவசாயிகளை வளர்ந்த நாடுகளுக்கு அழைத்து சென்று இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி எப்படியெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர்ல டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு விளக்கும் வகையில் ஜப்பான், சைனா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு அழைத்து செல்வோம் என்று ஒரு அறிவிப்பு நேற்று வந்தது. இது கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலேயே எங்களுடைய தேர்தல் அறிக்கை புத்தகத்திலேயே அன்னைக்கே இதை நாங்கள் வெளியிட்டதுதான். அது மாதிரிதான் ரேஷன் பொருள் தேடி வரும். அதே போலதான் இன்னைக்கு பார்த்தோம்னா பல்வேறு திட்டங்கள் வந்து கேப்டன் அறிவித்தது வந்திருக்கிறது. எனவே இந்த நிதிநிலை அறிக்கையாகட்டும், அதே போல வேளாண் பட்ஜெட் ஆகட்டும், பொது பட்ஜெட் ஆகட்டும், கேப்டனுடைய பல்வேறு திட்டங்களை அறிவித்ததுனாலும், அதே மாதிரி பல்வேறு இது இந்த மெட்ரோ ட்ரெயின், அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, வேலை வாய்ப்பு, பெண்களுக்கான திட்டங்கள்லாம் நல்ல விதமாக தான் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் இன்னும் அதிகபட்சமாக கொஞ்சம் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் என்பதும் எங்களுடைய கருத்து என்பதை இந்த நேரத்துல பட்ஜெட்டை குறித்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து நிரூபிக்கப்படணும். இப்போ பொத்தாம் பொதுவா நம்ம வந்து சொல்லக்கூடாது. அது நிச்சயமாக ஆயிரம் கோடி ஊழலா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு ஜெயில இருந்துட்டு இப்ப பெயில வந்திருக்காரு. எனவே இந்த ஊழல் என்பது உண்மையான ஒரு விஷயமா என்பதை அமலாக்கத்துறை கண்டறிந்து நிச்சயமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு சொல்லி நான் கேட்டேன்.
சரிங்களா? தமிழ் வந்து தமிழ்நாடு முழுக்க கட்டாயமாக்கப்பட வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்பதுதான் கேப்டனுடைய எப்பொழுதுமே ஒரு கொள்கையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுதான் எங்க நிலைப்பாடு. தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் நம்மளுடைய நாற்பது பாராளுமன்ற தொகுதியை மாற்றினால் நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தமிழக அரசுடன் கைகோர்த்து தமிழகத்திற்காகவும் மக்களுக்காகவும் நாங்களும் உரிமையாக போராடுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் மொழி கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் எங்களுடைய கருத்தாக நான் பதிய வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.